வணக்கம் நண்பர்களே, நம்ம தலைவருடைய coolie திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூடவே வந்துட்டு war two திரைப்படமும் வரப்போகுது. இந்த ரெண்டு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு திரைப்படத்திற்குமே ஒரு நல்ல ஹைப் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதையும் தாண்டி இந்த ரெண்டு திரைப்படங்களில் எந்த படத்திற்கு நல்ல ஓப்பனிங் கிடைக்கும், எந்த படத்துக்கு நல்ல ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த படத்திற்கு ஹைப் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So முதல்ல இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ war two திரைப்படத்தினுடைய ட்ரைலர் கட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு நல்ல ஹைப் ஏற்றுற மாதிரியான trailer. Hrithik Roshan vs junior N T R அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற கிளாஷ், அந்த ஸ்பை யூனிவர்ஸ்லாம் அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுற மாதிரியான ஒரு ஹைப்பும் நல்லா ஏற்றுன மாதிரியான ஒரு ட்ரைலராக நம்ம war two திரைப்படத்தினோட ட்ரைலர் இருந்துச்சு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்துட்டு coolie படத்தினோட ட்ரைலர் எப்படி இருந்துச்சுன்னா, எந்த ஹைப்பும் ஆகாதீங்கடா நண்பர்களா, நீங்கள் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஹைப் இல்லாமல் தேட்டரில் வந்து படத்தை என்ஜாய் பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எந்த ஒரு ஹைப்புமே இல்லாமல் ஒரு மீடியமான ஆவரேஜான ட்ரைலராக coolie திரைப்படத்தினுடைய ட்ரைலர் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வியூஸ் கவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா war two திரைப்படம் ஒரு படி மேலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட fifty to sixty million views வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே வாங்கிருச்சு. ஸோ ஹிந்தி, தமிழ், தெலுங்கு எல்லாமே சேர்த்து சொல்கிறேன், ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி மில்லியன் வியூஸ்லாம் வந்துருச்சு. பட் நம்ம coolie திரைப்படத்தினோட ட்ரைலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துலேயே டென் மில்லியன் ரியல் டைம் வியூஸுங்கிறது வந்துருச்சு. ஸோ நான் வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆனேன், என்னடா இது நம்ம thalaivar படமாடா இது, ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு ரெக்கார்ட்லாம் இவர் பண்ணதே கிடையாது thalaivar. ஸோ அப்படி பார்க்குறப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தேர்ட்டி மில்லியன் வியூஸ்லாம் தாண்டிடும் தமிழ் ட்ரைலர் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஒரு ஃபோர் ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டென் மில்லியன் வியூஸ் வந்துச்சு. பட் அதுக்கு மேலே வந்துட்டு ட்ரைலர் கொஞ்சம் ஆவரேஜ் தான். ட்ரைலரில் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்லாம் ஒன்றுமே இல்லை. அணி வந்து பார்த்தீங்கன்னா சாங்கெல்லாம் ஒரு வேறு மாதிரி சாங் போட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெகட்டிவ் டாக்ஸ் வந்து அடுத்த இருபது மணி நேரத்தில் வெறும் ஃபைவ் மில்லியன் வியூஸ் தான் வந்துச்சு. மொத்தமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெறும் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மில்லியன் வியூஸோட நின்றுச்சு. ஸோ தமிழ் ட்ரைலர் சொல்கிறேன், மற்றபடி தெலுங்கு, ஹிந்தி எல்லாமே சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா போச்சு. பட் அது வந்துட்டு பார்த்தோன்னா fifty to sixty million views வரைக்கும் போச்சு. ஏன்னா ட்ரைலர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் coolie ட்ரைலர் வந்து பார்த்தோன்னா ஆவரேஜாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் வந்துருச்சு. leo அளவுக்கு இல்லை, விக்ரம் அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் வந்ததுனால போக போக அப்படியே வியூஸ் குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ட்ரைலர் வைஸ் பார்க்குறப்ப war two ஒரு படி மேலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்து ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜிஸ். ஸோ ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் சன் பிக்சர்ஸை அடிச்சிக்கவே முடியல. ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமாக ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு coolie அன்லீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஆடியோ லான்ச் அப்படிங்கிற சொல்கிறத விட ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்துட்டு இந்த அமேசான் பாக்ஸ் இருக்கு இல்லையா, டெலிவரி பாக்ஸ், அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா coolie திரைப்படத்தினுடைய போஸ்டர்ஸை ஒட்டியிருக்காங்க.
ஒவ்வொரு வீட்டுக்கும் அமேசான் டெலிவரி வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறப்போ அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூலியுடைய வைப்பை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு பிளானை பண்ணிட்டாங்க. இது தரமான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து வந்துட்டு ட்ரெயினில் வந்துட்டு coolie படத்தினுடைய போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டுறது. ஸோ இது வந்துட்டு இன்னும் சூப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். அடுத்து ஏர் பலூனில் வந்துட்டு நம்ம coolie படத்தினுடைய போஸ்டர்ஸை பறக்க விடுறது, இந்த மாதிரி நிறையா ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ தெலுங்குல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸ்பீச் எல்லாம் கூட கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம சன் பிக்சர்ஸ் வந்துட்டு கையில் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இதையும் தாண்டி நார்த்தில் ஏதாவது ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம amirkhan அவர்கள் இருக்காங்க, அவரையும் நம்ம லோகேஷ் கனகராஜையும் வந்துட்டு ஏதோ ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்தா கூட ஓகே தான், அல்லது ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நார்த் சைடில் மட்டும் இன்னும் ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வந்து பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டாங்க, நார்த் சைடில் ஒரு சின்னதாக ஏதாவது பண்ணால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக war two திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா பெருசாக சவுத் இந்தியாவில் கவர் ஆகிற அளவுக்கு எந்த ஒரு ப்ரமோஷனுமே அவங்க பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நார்த் பெல்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம hirthik Roshan இருக்காங்க, ஜூனியர் என்டிஆருமே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நார்த் சைடில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்தின் மேலே இருக்குது. ஸோ தெலுங்கு ஸ்டேட்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆரை வச்சு எப்படியாவது தள்ளிடலாம், அதுவும் படம் நல்லா இருந்தால் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதையும் தாண்டி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க ப்ரொமோஷனே பண்ணல அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மையாகவே இருக்குது. ஸோ அடுத்து எந்த படத்திற்கு நல்ல ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறப்போ coolie படத்தின் மேலே தான் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த யூஎஸ்ஏ, கனடா அந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட இப்போ வந்துட்டு பன்னெண்டு கோடிக்கு மேலே வசூல் ஆகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போவே டுவெல் க்ரோர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிருச்சு coolie அப்படின்னு சொல்கிறாங்க. பட் war two தரப்புல இருந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. அதாவது ஓவர்சீஸில் சொல்கிறேன், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஓப்பனிங் கூலிக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்தியா இன்சைட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பெரிய ஓப்பனிங் அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்துட்டு புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணக்கப்புறம் தான் தெளிவாக ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா சவுத்தில் ஃபுல்லாக coolie மேலே ஹைப் இருக்குது, நார்த்தில் ஃபுல்லாக war two மேலே ஹைப் இருக்குது. ஸோ புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் பண்ணக்கப்புறமா ஸோ எந்த அளவுக்கு டிக்கெட்ஸ்லாம் புக் ஆகுது, எந்த அளவுக்கு வந்துட்டு கலெக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து எந்த படத்துக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படிங்கிறதே சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஐமேக்ஸு ஐமேக்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா war two தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணுற ஒவ்வொரு போஸ்டர்ஸ்லையுமே வந்துட்டு ஐமேக்ஸை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இப்போ ரிலீஸ் பண்ண ட்ரைலருடைய தம்ப்நெயிலில் கூட ஐமேக்ஸை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம coolie தரப்புல இருந்து ஐமேக்ஸில் இந்த படம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எந்த போஸ்டர்ஸ்லையுமே அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அண்ட் ஆல்சோ ட்ரைலர்லையுமே கூட ஐமேக்ஸில் இந்த படம் வரப்போகுதுங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணல. ஸோ இதுலேருந்தே தெளிவாக தெரியுது ஐமேக்ஸை வந்துட்டு நம்ம war two லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஹைப் எப்படி ப்ரோ இருக்குது, வார் டூவா கூலியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சவுத்தை பொறுத்த வரைக்கும் நாம கவலையே பட வேண்டியதில்லை, coolie மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைப்பில் இருக்குது. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற யாராவது மனசில் war two பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் போய் war two பார்க்கணும் அல்லது ஃபஸ்ட் டேவே பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி யாருக்காச்சும் எண்ணம் இருக்கா? கிடையாது. ஸோ எல்லாருமே coolie வைப்பில் தான் இருக்கும். இங்கே சவுத்தில் மேக்ஸிமம் இந்த வைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பட் நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா war two and coolie ரெண்டுமே பார்க்கணுங்கிற வைப்பில் தான் ஆடியன்ஸ் இருக்காங்களே தவிர இல்லை இல்லை கூலியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்க மாட்டோம், war two தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி யாருமே கிடையாது. ஸோ நார்த் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா coolie அண்ட் war two ரெண்டுக்குமே வைப் இருக்குது. பட் வார் டூக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அங்கே hirthik Roshan ஃபேன்ஸ் ஜாஸ்தி, அதுவும் இல்லாமல் ஸ்பை யூனிவர்ஸு அப்படி இருக்கிற பார்க்குறப்போ கண்டிப்பாக ஷாருக் கான் திடீர்னு வந்தாலும் வரலாம், சல்மான் கான் திடீர்னு வந்தாலும் வரலாம். அப்படியெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஹிந்தி ஆடியன்ஸுடைய மனசில் war two வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்குது. coolie வந்து செகண்ட் ஆப்ஷனாக தான் அவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே வந்துட்டு மிக்சடான ஹைப் தான் கூலிக்கு இருக்குது. பட் இங்கே ஃபுல் ஹைப் கூலிக்கு தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாத்தையுமே தாண்டி இன்னும் ஒரு விஷயம் coolie மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா முதல் நாள் நூறு கோடி வசூலை coolie திரைப்படம் கொடுக்குமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்துட்டு ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே யார் வச்சுருக்காங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். leo திரைப்படத்திற்கும் கோட் திரைப்படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூல் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்கு. மற்ற எந்த திரைப்படங்களுமே தமிழ் சினிமாவிலேருந்து நூறு கோடி ரூபாய் ஒரே நாளில் எடுத்ததே கிடையாது. அதை வந்துட்டு நம்ம coolie திரைப்படம் வந்து முறியடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதையும் தாண்டி ஆயிரம் கோடி ரூபாய் யாருக்கு வரப்போகுது, அது வந்துட்டு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. கூலிக்கு வருமா அல்லது வார் டூக்கு வருமா அப்படிங்கிறது தான். ஏன்னா ரெண்டு திரைப்படங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த தௌசண்ட் க்ரோர் அடிக்கிற பொட்டன்ஷியலுமே ரெண்டு திரைப்படங்களுக்குமே இருக்குது. ஆனால் ரெண்டு ஒட்டுக்கா வர்றப்போ அந்த தௌசண்ட் க்ரோரை ரீச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மட்டும் தான் டவுட்டாக இருக்கே தவிர, ஆனால் ரெண்டு திரைப்படங்களும் தனித்தனியாக வந்தால் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா தௌசண்ட் க்ரோர்ஸ் ஈஸியாக அடிச்சிரும். ஆனால் ஒட்டுக்கா வந்து தௌசண்ட் க்ரோர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இன்னும் டவுட்டாகவே இருக்குது. அப்படியே ரெண்டும் கிளாஷ் விட்டு தௌசண்ட் க்ரோர் ஒரு படம் பண்ணுது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து என்ன? அண்ட் war two coolie இந்த ரெண்டு திரைப்படத்தில் எந்த படத்துக்கு நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்க? அண்ட் இந்த ரெண்டு திரைப்படங்களுடைய லைஃப் டைம் கலெக்ஷன் என்னவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நம்பர்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.